வணக்கம் வணக்கம் வணக்கம். புலிப்பாணி ஜோதிடம் MP aranganathanனின் குரல் ஓசையில் தெவிட்டாத தெள்ளமுதமாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அட்டமன் விதி புலிப்பாணி செய்யுள் 83. அட்டமன் விதியை அசராமல் புலிப்பாணி பாடியிருக்கார். என்னதான் பாடியிருக்கார் பார்த்துருவோமே. எட்டாம் அதிபதியை பற்றி எம் ஆசான் சிற்றாசான் புலிப்பாணியின் புகழ்மிக்க கவிதை வரிகள் செய்யுள். பாரப்பா அட்டமனும் எவரானாலும் அடே அது பலமுள்ளோர் அப்பலனை பணிந்து கேளு. சீரப்பா சிறை மரணம் கிரிமலேரி கிரிமலேரி சிவசிவா வீழ்ந்திடுவான் தேசம் செல்வன். கூரப்பா கொடும்பகையும் கொடுவாள் காயம் குடிமண்ணும் குடிமண்ணும் ஜீவனமும் மோசக்கேடு. வீரப்பா விஷபயமும் அம்மை பேதி விளையுமடா வலதுன்பம் வினையை கேளே. அப்படி பாரப்பா அட்டமனும் எவரானாலும். இன்னும் சொல்கிறேன், லக்னத்திற்கு எட்டுக்குரியவர் எவரானாலும் சரி, பலமுள்ளோர் அப்பலனை பணிந்து கேளு. எட்டுக்குரியவர் பலம் உள்ளவர், அந்த எட்டுக்குரியவர் பலனை சொல்றேன் கேட்டுக்க. பலமுள்ளோர் அப்பலனை பணிந்து கேளு. எட்டுக்குரியவர் எவரானாலும் பலம் உள்ளவர், அவருடைய பலனை சொல்றேன் கேட்டுக்குங்க. சீரப்பா சிறை மரணம் கிரிமிலேரி. அந்த ஜாதகன் சிறை பயம், சிறை பயம் அதாவது சிறை மரணம். இப்போ சிறையில் மரணம் சொல்லுவாங்க. இப்போ சாத்தங்குளத்தில் மரணம் அந்த மாதிரி சிறை மரணம். கிருமிலேரி மலை, கிரின மலை, மலை மேலே ஏறி விழுந்து சாவான். இப்போ மலை மேலே இருந்து செத்துட்டேன், அதான் கிருமிலேரி, மலை மீது ஏறி தற்கொலை செய்தல். சிவசிவா வீழ்ந்திடுவான் தேசம் செல்வன். சிவனர்களால் துன்பப்படுவான். ஊர் விட்டு ஊர் சுத்தி பொழைப்பான். கூரப்பா கொடும்பகையும் கொடுவாள் காயம். கடும் பகை அந்த ஜாதகனுக்கு ஏற்படும். ஆயுதங்களால் வெட்டுக்குத்து காயங்கள், அவனுக்கு இரத்த காயங்கள் ஏற்படும். குடிமண்ணும் ஜீவனும் மோசக்கேடு. அத்துடன் குடி மண்ணும், அவன் வந்து குடினா குடும்பம், குடும்பம் மண்ணுன நிலபுலன்கள் உண்பதற்கும் மோசம் ஏற்படும். குடிமண்ணும் ஜீவனமும் மோசக்கேடு. அவனுடைய குடும்பமும் அவனுக்கு இருக்கிற நிலபுலன்களும் உண்பதற்கும் வழி இல்லாமல் அவன் சிரமப்படுவான். வீரப்பா விஷபயமும் அம்மை பேதி. அவனுக்கு விஷபயம், மரண பயம் ஏற்படும். விஷத்தால் கண்டம் வரும், அம்மை நோய் வரும். அம்மை நோயால் அவன் கஷ்டப்படுவான், துன்பப்படுவான், துயரப்படுவான், மண்டையப்பட்டுருவான். விளையுமுடா பல துன்பம் வினையக்கேடு. அது மட்டுமல்ல, அந்த ஜாதகனுக்கு பலவித நோய்களும் பல வகையான துன்பங்களும் வந்து சேரும் என்று புலிப்பாணி புகழ்மிக்க வரிகளால் புகழ்ந்து தள்ளியிருக்கார் எட்டாம் அதிபதியை பற்றி. அப்ப எட்டுக்குரியவர், லக்னத்திற்கு எட்டுக்குரியவர் யாராக இருந்தாலும் அந்த திசை நடக்கும் பொழுது இந்த பலன்கள் நடக்கும். எங்க அதை சூட்சமம் பண்ணியிருக்காரு. பாட்டை சொல்லிடுறேன். பாரப்பா அட்டமனும் எவரானாலும் பலமுள்ளோர் அப்பலனை பணிந்து கேளு, சீரப்பா சிறைமரணம் கிருமிலேறி. இங்க நல்லா கேட்டுக்கணும். எட்டுக்குரிய பலம் பெற்றால் இதெல்லாம் நடக்கும், பலம் இல்லைன்னா இதெல்லாம் நடக்காது. அவ்வளவுதான். எல்லாமே சூட்சுமம் சூட்சுமம் சூட்சுமம். புலிப்பாணியின் சூட்சுமம் தெரிஞ்சுக்குங்க. செய்யுள் 83 அட்டமன் விதியை பற்றி சொல்லியிருக்காரு. பாரப்பா அட்டமனும் எவரேனாலும் பலமுள்ளோர் அப்பலனை பணிந்து கேளு, சீரப்பா சிறைமரணம் கிரிமலேறி, சிவசிவா வீழ்ந்திடுவான் தேசம் செல்வான், கூரப்பா கொடும்பகையும் கொடுவாள் காயம். கொடுவாள் என்ன? அருவாள், குத்தி, கத்தி, இந்த மாதிரி. குடிமண்ணும் ஜீவனும் மோசக்கேடு. குடினா குடி, குடும்பம். மண்ணுனா அவன் ஜீவன் செய்கிற மண், மனை, மண் மனை சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாமல் போயிடுவான். வீரப்பா விஷபயம் அம்மை பேதி, விளையுமடா பல துன்பம் வினையை கேளே. அப்ப அட்டமாதிபதி வலுத்தால் அவ்வளவுதான். சிறை பயம் வரும், சிறையில் மரணம் வரும், துன்பம் வரும், துயரம் வரும், அம்மை பேதி நோய் வரும், விஷத்தால் பேடை வரும், மலை மேலே ஏறி விழுந்து தற்கொலை பண்ணிக்குவான். எல்லாம் சொல்லிட்டார். சிறை தண்டனை கிடைக்கும். எது? அட்டமாதிபதி வலுத்தால். நன்றி.